சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சொல்லலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீராவை தான் காட்டுறாங்க. சிவபாலன் வந்து வீரா கிட்ட எவ்வளோ அவங்கள சுற்றி சுற்றி வந்தாலும் ஆனால் வீராவோட மனசு கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அடுத்து பார்த்தோம்னா சிவபாலன் கிட்ட வந்து சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சிவபாலா, இதுக்கு மேலே நம்ம வந்து அமைதியாக இருக்கிறதுல எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. அதனால இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு முடிவு கட்டிட்டு வந்துருது அப்படிங்கவும் அப்போ பாக்கியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படிங்கும் போது, இங்க பாரு உன் அண்ணன் பொண்ணு அதுதான் அந்த வீரா, அவ சிவபாலனோட வாழவும் வரமாட்டாளாம். அப்படி வாழ வரதில்லைன்னா அவ கட்டின தாலியை கழட்டி கொடுக்க வேண்டியதுன்னா அதுவும் கொடுக்க மாட்டாளாம். இது என்ன நியாயம் இருக்குது? அவ கட்டின தாலி கழட்டி கொடுத்தாதானே என் பையனுக்கு நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் எப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பாக்கியா வந்து சொல்றாங்க, அங்க பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. வீரா தான் அந்த வீட்டுக்கு என்னைக்கா இருந்தாலும் மருமகளா வரப்போறா. அதனால அவன் மனசு என்னைக்கு மாறுதோ அது வரைக்கும் என் பையன் காத்திருப்பான், அது வரைக்கும் நானும் காத்துட்டு இருப்பேன் அப்படிங்குவோம். ஆமா ஆமா நீங்களா காத்துட்டு இருப்பீங்க, ஆனா எனக்கு ஒன்றும் அப்படி அவசரம் கிடையாது. என் பையனுக்கு இப்ப நான் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அதனால இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு எடுக்க போறேன் அப்படிங்கவும் என்ன பண்ண போறாரு தெரியல அப்படிங்கும்போது இப்ப பாண்டியம்மா சொல்றாங்க, என்னெல்லாம் முடிவு எடுக்க போற அப்படிங்கும்போது இன்னைக்கு நான் பஞ்சாயத்தை கூப்பிட போறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து சவுந்தரபாண்டி பஞ்சாயத்துல இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனையை சொல்றாங்க. அப்போ வந்து அவங்களும் வந்து சண்முகத்தையும் வீரா கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லி பஞ்சாயத்துக்கு வர சொல்லவும் அப்போ சண்முகம் வீரா மற்றபடி எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே பஞ்சாயத்துல வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு வீரா, அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், சிவபாலன் வந்து உன் கழுத்துல தாலி கட்டி இருக்கிறான், அப்படி இருக்கும்போது நீ சிவபாலனோட சேர்ந்து வாழ்றதுதான் சரி அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே சண்முகம் வந்து எதுவுமே பேசாம வீராவை பேச விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் சம்மதம் இல்லாம என் கழுத்துல ஒருத்தன் தாலி கட்டுனாக்கி அப்ப நான் அவங்க கூட சேர்ந்து வாழணும்னு எந்த வித அர்த்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் உடனே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, அப்படியா, அப்படின்னா உனக்கு வந்து பிடிக்கலன்னா அப்ப அவன் கட்டின தாலியை நீ கழட்டி கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே வீரா சொல்றாங்க, இங்க பாருங்க, அதாவது நீங்க வந்து உங்க இஷ்டப்படி என் கழுத்துல தாலி கட்டுவீங்களா, அப்படி இல்லைன்னா தாலியை கழட்டி கப்பீங்களா, இப்படிலாம் அவன் செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் இது கிடையாது, உங்களுக்கு தண்டனை தான் அது, என் கழுத்துல அந்த தாலி கிடக்கும், ஆனா அதுக்காக உன் பையன் கூட நான் சேர்ந்து வாழ்றதுக்கும் வரமாட்டேன், உன் குடும்பத்துக்கு மருமகளாவும் வரமாட்டேன், அது மாதிரிக்கு தாலியும் நான் கழட்டி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சவுந்தரபாண்டி வந்து பஞ்சாயத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்கய்யா உங்களை எல்லாம் நான் எதுக்கு கூப்பிட்டு இருக்கிறேன், அதாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு எடுக்கிறதான உங்களை வந்து பஞ்சாயத்து கூப்பிட்டேன், நீங்க என்னன்னா அவளை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும் இப்ப பஞ்சாயத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாமா உனக்கு அந்த பையன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு இஷ்டம் இல்லைன்னா அப்ப தாலி கழட்டி இப்பவுமே நீ கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. என்னங்கய்யா நீங்களும் பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லாரும் வந்து இந்த மாதிரிக்கு பேசுறதுக்கு பெண்கள்லாம் என்ன கிள்ளுக்கரைகளா என்ன, உங்க இஷ்டத்துக்கு ஒரு பொண்ணோட மனசு கூட கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அது மாதிரிக்கு அவளுடைய சம்மதம் இல்லாம தாலி கட்டிட்டாக்கி அவங்க கூட நான் சேர்ந்து வாழணுமா என்ன, அப்படிலாம் வாழ முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப தாலி கழட்டி கொடு அப்படிங்கும்போது அவனுக்கு கொடுத்த தண்டனை தான் என் தாலியை நான் கழட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, இது நான் அவனுக்கு கொடுத்த தண்டனை, என் கழுத்துல தாலி கட்டினாம்ல அதுக்கு தான் நான் தாலியை கழட்டி கொடுக்க முடியாது, இப்படிதான் நான் வாழ்நாள் ஃபுல்லாக அந்த தாலியை கழட்டாம என் கழுத்துல தான் நான் வந்து இருக்கும், ஆனா அதுக்காக அவங்க கூட நான் சேர்ந்து வாழ போறதும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால என்ன பண்ண முடியுமோ நீங்க பண்ணிக்கிடுங்க, உங்களெல்லாம் நம்ம சும்மா விட மாட்டோம், என்ன பண்ற பாருங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து சவுந்தரபாண்டி வந்து பஞ்சாயத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்கய்யா அவளை பேச விட்டுட்டு எல்லாரும் அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா சவுந்தரபாண்டி அந்த பொண்ணு சொல்றதும் உண்மை தானே, அவ சம்மதம் இல்லாம உன் பையன் வந்து தாலி கட்டினது தப்பு தானே, அப்படி இருக்கும்போது அவ என்ன சொல்றாளோ அதுதான் நம்ம கேட்டு நடக்கணும் அப்படிங்கவும், உங்களெல்லாம் நான் கூப்பிட்டேன் பார்த்தீங்களா பஞ்சாயத்துல, அதுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி கோவத்தோட சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ அண்ணா நான் வந்து அதாவது நான் டியூட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு அவங்க போகவும், அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து ஒரு வே வேற மாதிரிக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்க. அதாவது இவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருந்தாங்க. அப்போ வீரா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுமே அடுத்து பார்த்தோம்னா அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு நேராக சவுந்தரபாண்டி வீட்டுக்கு இவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்றதுக்காக வராங்க. உடனே சவுந்தரபாண்டி வந்து நீங்க இப்ப எதுக்காக அங்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கும் போது உடனே வீரா வந்து சொல்றாங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன் உங்க பேர்ல, அதனாலதான் இவங்க வந்து அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே சவுந்தரபாண்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவ தான் வந்து விவரம் இல்லாம வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறானா, நீங்களும் வந்து எங்களை கைது பண்ணதுக்காக வந்திருக்கீங்களா அப்படிங்கும்போது, ஆமாங்க அந்த பொண்ணோட இஷ்டம் இல்லாம அவ கழுத்துல தாலி கட்டினது தப்பு தானே, ஆமா நீங்க தான் அவ கழுத்துல தாலி கட்ட சொன்னீங்களா அப்படின்னு பாக்கியாவை பார்த்து கேட்கவும் பாக்கியாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. நீ தான் தாலி கட்டினியான்னு சொல்லிட்டு சிவபாலனை கேட்கும்போது சிவபாலனும் ஆமா அப்படிங்கிறாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா, ஒரு பொண்ணு இஷ்டம் இல்லாம அவ கழுத்துல தாலி கட்டது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, அதை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறீங்க, நீங்க என்னன்னா உடனே இருந்தீங்க, ஆக மொத்தத்துல எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு டார்ச்சரை கொடுத்துருக்கிறீங்க, அதனாலதான் உங்க எல்லாத்தையும் நான் வந்து அரெஸ்ட் பண்றதுக்காக நான் வந்திருக்கிறேன், அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கவும் எல்லாரும் வாங்க அப்படிங்கவும் உடனே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, அங்க பாருங்க நீங்க பண்றது பெரிய தப்பாக்கும், நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க போலீஸ்காரங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அந்த பொண்ணு உங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நீங்க வந்து பதில் சொல்லி தான் தீரணும், அதனால ஒழுங்கா எல்லாரும் ஜீப்ல ஏறுதீங்களா இல்லைன்னா உங்களை எல்லாம் அடிச்சு நான் வந்து இழுத்துட்டு போகணுமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சவுந்தரபாண்டி ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கிளம்பவும் அப்போ வந்து எல்லாரும் ஜீப்ல ஏறுங்க அப்படிங்கும்போது சவுந்தரபாண்டி வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு வீரா, நீ பண்றது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, என்னையே நீ வந்து இந்த மாதிரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குற என் மேலே அப்படிங்கும்போது, ஆமா நான் அப்படிதான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், உன் மகன் என் கழுத்துல தாலி கட்டாமலா அதுக்கு கிடைச்ச பரிசு தான் இது, எல்லாரும் ஒழுங்கு மரியாதையா போங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப பாக்கியா வந்து வீரா கிட்ட சொல்றாங்க, வீரா நீ பண்றது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா, சிவபாலன் எப்படிப்பட்டவன்னு உனக்கு நல்லாவே தெரியும், அவன் என்னம்மா வந்து குறை வச்சிருக்கிறான், அது மட்டும் இல்லாம அவன்கிட்ட வந்து ஏதாவது ஒரு தப்பு நீ சொல்ல முடியுமா என்ன, உன் கழுத்துல தாலி கட்டினதை தவிர அவன் என்ன தப்பு பண்ணுனா அவனை பத்தி உனக்கு தெரியும்ல, அவன் எவ்வளவு நல்லவன்னு, நீ ஏம்மா இப்படிலாம் பண்ற அப்படின்னு பாக்கியா வந்து சொல்லும் போது, என்னத்தை இப்படிலாம் நீங்க சென்டிமெண்டா பேசுனீங்கன்னா நான் உடனே வந்து அதாவது சரின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்கிடுவேன்னு நினைச்சுக்கிட்டீங்களா என்ன, நீங்க பண்ணின தப்புக்கு நீங்க எல்லாரும் அனுபவிக்க தான் செய்யணும், அதனாலதான் உங்க மேலேயே சேர்த்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே பாக்கியா வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. சிவபாலனுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்து எல்லாருமே வந்து அடிச்சுட்டு போகவும் அப்ப அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து எங்க வீட்டுக்கு வராங்க. வீரா வீட்டுக்கு வந்ததுமே வந்து இந்த விஷயம் வந்து சண்முகத்தோட காதுக்கு வரவும் அப்ப வீரா கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க, என்ன வீரா அந்த மாதிரிக்கு நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தியா அப்படிங்கும்போது, ஆமாண்ணா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. இப்படி கேட்டதுமே பரணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன் பரணி இந்த மாதிரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்னு சொல்லும் போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், அவங்க மூணு பேரும் தான் என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க, அதனாலதான் அவங்க மூணு பேர் மேலேயுமே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படிங்கவும் அம்மா என்ன பண்ணுனாங்க அப்படிங்கும் போது, இங்க பாரு பரணி, நீ வந்து அத்தைக்காக சப்போர்ட் பண்ணி பேசாத, அத்தை தூண்டி விட்டனால தானே சிவபாலன் என் கழுத்துல தாலி கட்டுனா, அதனாலதான் அத்தை மேலேயும் சேர்த்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பரணிக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அப்ப வைகுண்ட சொல்றாங்க, எங்க பாரு வீரா, நீ என்ன இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரிக்கு நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தது பெரிய தப்பு, ஒழுங்கு மரியாதை போய் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க அப்படிங்கவும் அப்ப சண்முகம் சொல்றாங்க, அவ பண்ணுனதுதான் சரி, யார் அவளை தடுக்காதீங்க, அவளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும் அப்படிங்கும் போது என்னால நீயும் புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்கிற, அவ பண்ணது தப்புன்னு சொல்லிக்கிட்டு அவளை வந்து நம்ம எடுத்து சொல்லணுமா, அவ சின்ன பொண்ணு ஏதோ அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டா, நீ என்னன்னா அவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா இதனால பாதிக்கப்பட்டது அவ தானே, அதனாலதான் அவ இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கிறா, அவ என்ன முடிவு எடுத்தாலும் சரிதான், அவளுக்காக நான் சப்போர்ட்டா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பரணிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்புறம் ரத்னா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்ல வீரா, நீ என்ன இருந்தாலும் சரிதான், நீ பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லும்போது இங்க பாருங்க, இந்த விஷயத்துல நீங்க யாரும் தலையிடாதீங்க, நான் செஞ்சதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு சண்முகம், அவ தான் அவசரப்பட்டு இந்த மாதிரிக்கு முடிவெடுத்துட்டா, உங்க அத்தையும் சிவபாலனும் உள்ள இருக்கிறதுல வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, தயவு செய்து அவங்கள வெளியே நான் அழைச்சிட்டு வா அப்படிங்கும்போது என்னப்பா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அத்தை தூண்டி விட்டனாலதான் சிவபாலன் வந்து அவ கழுத்துல தாலி கட்டி இருக்கிறான், அதனாலதான் அவளுக்கு அத்தை மேலவும் கோவமாகும் அப்படின்னு சொல்லவும் இங்க பார்த்தோம்னா அவங்க சண்முகம் வந்து அவங்க நினைக்கிறாங்க, சரி என்ன இருந்தாலும் சரிதான், வீரா வந்து அத்தை மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் வந்து நினைக்கிறாங்க. பரணி வந்து சண்முகத்துல சொல்றாங்க, எங்க பாரு வீரா தான் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டா, நீ கொஞ்சம் யோசனை பண்ணு, அவங்க எல்லாத்தையும் வெளியே கொண்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.